108 வைணவ திருத்தலங்களில் முக்கியமான திருத்தலங்களில் ஒன்றான விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகையை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் முன்புறமும் பெரிய பெருமாள் சன்னதிக்கு முன்புற கோபுர வாசலிலும் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று வைணவ திருக்கார்த்திகை கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ ஆண்டாள் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் 2 இடங்களிலும் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சொக்கப்பானை நிகழ்ச்சிக்காக ஆண்டாள் கோவிலிலிருந்து மேளதாளங்கள் முழங்க சர்வ அலங்காரத்தில் ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ரங்கமன்னார், ஸ்ரீ பெரிய பெருமாள் ஆகியோர் எழுந்தருளி முதலில் ஸ்ரீ ஆண்டாள் கோவில் முன்புறம் உள்ள சொக்கப்பானை கொளுத்தப்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்து அதே வீதி வழியாக ஊர்வலம் வந்து ஸ்ரீ பெரிய பெருமாள், ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ரங்கமன்னார், வடபத்திர சைனர் ராஜகோபுரம் முன்பு அமைந்துள்ள சொக்கப்பானை கொளுத்தப்பட்டது. இரவு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் கார்த்திகை மாத பௌர்ணமியை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து 14 கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். கார்த்திகை மாத பௌர்ணமி இன்று காலை 7:58 மணிக்கு துவங்கி நாளை 5ஆம் தேதி காலை 5:37 மணிக்கு நிறைவடைய உள்ளதால் பக்தர்கள் இன்று இரவு கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இரவு கிரிவலத்தில் அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரம் எதிரே கற்பூரமேற்றி லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பெண் பக்தர் ஒருவர் ராஜகோபுரம் எதிரே ஆனந்த கண்ணீர் விட்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
பாண்டி 14இல் 10வது ஸ்தலமாகவும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்து மிகவும் பிரசித்தி பெற்ற திருச்சுழி அருள்மிகு துணைமாலை அம்மன் சமேத ஸ்ரீ திருமேனிநாதர் சுவாமி திருக்கோவிலில் திருக்கார்த்திகையை முன்னிட்டு கோவிலில் மகா கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. முன்னதாக திருமேனிநாதர் மற்றும் துணைமாலை அம்மன் உட்பட பஞ்சமூர்த்தி உற்சவ சிலைகளுக்கு மஞ்சனை, மஞ்சள், சந்தனம், விபூதி, பால், பன்னீர், இளநீர் உட்பட 18க்கும் மேற்பட்ட அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.
அதன் பின்னர் சுவாமி மற்றும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் சுவாமி அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். பின்னர் விவசாயம் செழிக்கவும் உலக மக்களின் நன்மைக்காகவும் சொக்கப்பானை எரிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. பனைமர ஓலைகளால் சுமார் 15 அடி உயரம் கொண்ட கோபுர வடிவ சொக்கப்பானை உருவாக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு கொளுத்தப்பட்டது. எரிகின்ற சொக்கப்பானை அக்னிலிங்கமாக பாவித்து பக்தர்கள் வணங்கினர். சொக்கப்பானை எரிந்து முடிந்ததும் அதிலிருந்து பெறப்படும் கரியை பக்தர்கள் திருநீராக பூசிக்கொள்வார்கள். இந்த சாம்பலை விளைநிலங்களில் தூவினால் விளைச்சல் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் வீடுகளுக்கு எடுத்து சென்று பூஜை அறைகளில் வைத்தும் பக்தர்கள் பயன்படுத்துவர். பனை ஓலை பச்சையாக இருந்தாலும் தீப்பட்டவுடன் கொழுந்துவிட்டு எரியும் தன்மை உடையது. பனை மரத்தினைப் போல வாழ்க்கை முழுவதும் பிறருக்கு உதவியாக இருந்தால் ஸ்தேக முக்தி, அதாவது இந்த பிறவியிலேயே முக்தி கிடைக்கும் என்பதை காட்டுவதற்காகவே சொக்கப்பானை எரிக்கும் நிகழ்வு அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் திருச்சுழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி மற்றும் அம்மனை தரிசனம் செய்தனர். திருக்கார்த்திகை மகா தீப திருநாளை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் திருக்கார்த்திகை தீப திருநாளில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மகா தீபத்தினை நோக்கி உற்சவர் அங்காளம்மன் தரிசனம் செய்தார். கார்த்திகை தீபத்தினை முன்னிட்டு அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் மகா தீபத்தினை காண பூசாரிகள் உற்சவர் அங்காளம்மனை வழக்கப்படி தோளில் சுமந்து மேற்கு வாசலில் எழுந்தருள செய்தனர். வண்ணப்பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்ட அங்காளம்மனுக்கு அர்ச்சனை ஆராதையுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபத்தினை காண எழுந்தருளிய அங்காளம்மனை ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அருமன்ன வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சர்வ நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற தேவார தலமாகவும் திருமணத்தடை நீங்கும் தலமான இக்கோவிலில் சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஆலயம் முன்பு எழுந்தருளி அங்கு அமைக்கப்பட்டிருந்த சுமார் 25 அடி உயரம் கொண்ட சொக்கப்பானை வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா அரகர கோஷமிட்டு வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சொக்கப்பானை வைபவத்தை தங்கள் செல்போன் மூலம் புகைப்படம் வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து நான்கிறது வீதியில் வீதி உலா காட்சி நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் செட்டியார் வடக்கு வீதியில் திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு யாகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு லட்சுமி நரசிம்ம மகா சுதர்சன யாகம் நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், துர்க்கை லட்சுமி சரஸ்வதி மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதிக்கு பிறகு கடம் புறப்பாடு செய்யப்பட்டு பின்னர் புனித நீரை கொண்டு திரௌபதி அம்மனுக்கு கட அபிஷேகம் நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சொக்கப்பானை வைபவமும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் ஆர்வத்துடன் வந்து திரௌபதி அம்மனை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக கமிட்டி சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி அண்ணாமலையார் கோவிலில் உள்ள 63 அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 10ஆம் நாளான கடந்த 3ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபமும் மாலை 6 மணிக்கு 2668 அடி உயரம் கொண்ட மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட்டது. மகாதீபத்தை பார்த்துவிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். இந்த நிலையில் கிரிவலத்தின் மகிமையை பொதுமக்களுக்கு உணர்த்தும் வகையில் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் ஒன்றன் பின் ஒன்றாக 14 கிலோமீட்டர் கிரிவலம் மேற்கொண்டனர். வழிநெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் கற்பூரம் ஏற்றி அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக உள்ள திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் திருக்கார்த்திகை தீப திருவிழா 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி கடந்த 10 நாட்களும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் 3ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்பட்டு மாலை 6 மணி அளவில் 2668 அடி உயரமுள்ள மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அக்னியாக காட்சி தந்த அண்ணாமலையாரை ஆற்றுப்படுத்தும் விதமாக ஐயங்குளத்தில் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் முதல் நாளில் சந்திரசேகரர் பலவண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தெப்பலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து ஐயங்குளத்தில் சந்திரசேகரர் 3 முறை பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தெப்பல் உற்சவத்தின் இரண்டாம் நாள் இன்று 5ஆம் தேதி பராசக்தி அம்மன் தெப்பல் உற்சவம் நடைபெற உள்ளது.
கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவில் நவகிரகங்களில் ராகுவிற்குரிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தை திருமால், பிரம்மா, இந்திரன், சந்திரன், சூரியன் ஆகிய தேவர்களும், கௌதமர், மார்க்கண்டேயர், பராசரர் ஆகிய முனிவர்களும், நளன், பகீரதன், சம்புமாலி, சந்திரவர்மா ஆகிய மன்னர்களும் வழிபட்டுள்ளனர். இத்தலத்தில் குன்றுமுலை குமரிக்கு இருபுறமும் திருமகள், கலைமகள் வீற்றிருந்து பணி செய்ய ஸ்ரீ சக்கரபீடத்தின் மத்தியில் நின்று கடுந்தவம் புரிந்து இறைவனின் வாம பாகத்தை பெற்று தனிக்கோவில் கொண்டுள்ளார். இத்தலத்தில் ஸ்ரீ ராகு பகவான் திருமண கோலத்தில் நாகவல்லி, நாகக்கண்ணி என்று இரு மனைவியருடன் மங்கள ராகுவாக அருள் பாலிக்கின்றார். இவருக்கு பாலாபிஷேகம் செய்வித்தால் ராகுதோஷம் நீங்கும். இத்தலத்தில் ராகு பகவான் மகா சிவராத்திரி நன்னாளில் இரண்டாம் காலத்தில் ஸ்ரீ நாகநாத சுவாமியை வழிபட்டு சுசீல முனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்க பெற்றார். இத்தகைய பெருமை மிகு தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா 11 நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா இன்று காலை அலங்கரிக்கப்பட்ட பஞ்சமூர்த்திகள் கொடிமரம் முன்பு எழுந்தருள கொடிமரத்திற்கு மாப்பொடி, திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் மற்றும் கடங்களில் உள்ள புனித நீரை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஜபிக்க நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க தனுர் லக்கணத்தில் நந்தியம் பெருமான் பொறித்த திருக்கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை செய்விக்கப்பட்ட பின்னர் சுவாமிகளுக்கும் மகா தீபாராதனைகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 7ஆம் நாளான 11ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை திருக்கல்யாணமும், 9ஆம் நாளான 13ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தேரோட்டம், தொடர்ந்து 10ஆம் நாளான 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணி அளவில் திருக்கோவிலின் சூரிய புஷ்கரணிக்கு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி வாகனத்தில் ஒரு சேர எழுந்தருள கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி நடைபெறுகிறது. பிறகு 11ஆம் நாளான 15ஆம் தேதி திங்கட்கிழமை விடையாற்றி உற்சவத்துடன் இவ்வாண்டிற்கான கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் சுமார் 800 வருடங்கள் பழமையான ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ வேதவல்லி குமுதவல்லி சமேத வேதநாராயணர் மூலவராகவும், கருவறை விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகிய மன்னாரும், உற்சவராக ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என 3 திருக்கோலங்களில் அருள்பாலித்து வருகின்றனர். வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறும் இத்திருக்கோவிலில் நேற்று மாலை வைகானச திருக்கார்த்திகை தீப திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
நேற்று காலையில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் திருக்கோவில் பிரகாரம் முழுவதும் 5008 விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தோளுக்கினியான் பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபால சுவாமி அர்த்த மண்டபத்தில் காட்சி தந்தருளினார். பூஜைகள் நடைபெற்றதும் திருக்கார்த்திகை தீபத்துடன் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. கோவிலின் முன்பு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த சொக்கப்பானை மண்டபத்திற்கு எழுந்தருளியதும் புண்ணியாக வாஜனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சொக்கப்பனைக்கு வஸ்திரம், மலர் மாலைகள் சாற்றப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு வைகானச திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. நிறைவாக தீபரட்சை அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசனம் செய்தனர். 108 வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டு திருப்பதிகளில் ஒன்றான நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி அருள்மிகு அழகிய நம்பிராயர் திருக்கோவிலாகும். இங்கு சுவாமி நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி என 3 திருநாமங்களில் தனித்தனி சன்னதிகளில் ஒரே கோவிலிலும் நம்பி ஆற்றங்கரையில் திருப்பாற்கடல் நம்பி என்றும் மகேந்திரகிரி மலையில் திருமலை நம்பி என 5 நிலைகளில் அருள்பாலித்து வருகின்றார். உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தர பரிபூரணர். புராண சிறப்பும் பழமையும் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீ திருமலை நம்பியை சரணடைந்து முக்தி பெற்றார். ஆழ்வாரின் திருவரசு ஊரின் ஈசான்ய மூலையில் அமைந்துள்ளது. அங்கிருந்து பார்த்தால் மலை நம்பி திருக்கோவிலும் பெரிய கோவிலும் தெரியும். திருமங்கை ஆழ்வாரின் அவதார தினமான கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் இங்கு 10 தினங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கடந்த 25ஆம் தேதி திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் அனுகிரகத்துடன் திருமங்கை ஆழ்வாரின் ஜென்மதின உற்சவம் ஆரம்பிக்கப்பட்டு நாள்தோறும் பிரபந்த பாராயணம் நடைபெற்றது. கார்த்திகை நட்சத்திர தினமான இன்று காலை அர்ச்சகர்கள் கோவில் மரியாதைகளுடன் மங்கள சின்னங்களான கொடை, சாமரம், திருச்சின்னம் முதலியவைகளுடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க திருமங்கை ஆழ்வார் திருவரசுக்கு வந்தனர். அங்கு திருமங்கை ஆழ்வாருக்கு ஸ்ரீ அழகிய நம்பியின் சூடி களைந்த மாலை அணிவிக்கப்பட்டு அர்ச்சனை நடைபெற்றது. ஆழ்வாரின் வாழி திருநாமம் கூறப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அழகிய நம்பிராயர் திருக்கோவிலில் திருமங்கை ஆழ்வாருக்கு மங்களாசாசனம் நடைபெற்றது. இதற்காக திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருள கொடிமரம் முன்பு ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரபந்ததாரர்கள் ஜீயர் சுவாமி தலைமையில் ராமானுஜ நூற்றந்தாதி பாடியபடி வர கோவில் உள்வீதி புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கும் ஆழ்வாருக்கும் ஒரு சேர கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலஸ்தானத்திலிருந்து ஸ்ரீ ராமானுஜம் மலர் மாலைகள் கொண்டுவரப்பட்டு ஆழ்வாருக்கு மரியாதை செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டு களித்தனர். விழா ஏற்பாடுகளை திரு ஜீயர் மடம் மற்றும் சுவாமி அழகிய நம்பிராயர் தேவஸ்தானம் ஏற்பாடு செய்திருந்தது.
தென் மாவட்டங்களில் புராதன சிறப்புமிக்க அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த கோவிலாகும். இங்கு சுவாமி அம்பாளுக்கு என தனித்தனியே ராஜகோபுரத்துடன் கோவில் சன்னதிகள் அமைந்துள்ளன. முன்னொரு காலத்தில் வேத சர்மா இறைவனுக்கு திரு அமுது படைக்க காய போட்டிருந்த நெல் மழையினால் நனையாதபடி வேலியிட்டு காத்ததால் இறைவன் திருநெல்வேலி நாதர் என சிறப்பு பெயர் பெற்று ஊருக்கு திருநெல்வேலி என பெயர் வர காரணமானவர். திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி என்று திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்று பெருமையுடையதும் பஞ்ச சபைகளில் தாமிர சபை இங்கு அமைந்திருப்பதும் ஆகிய பற்பல சிறப்புகள் நிறைந்தது இப்புண்ணிய திருத்தலம். இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. சிறப்பாக கார்த்திகை தீப திருவிழா 2 தினங்கள் நடைபெறுகின்றது. திருவிழாவினை ஒட்டி திருக்கோவிலில் நேற்று முன்தினம் மாலை சுவாமி சன்னதி மகா மண்டபத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. நேற்று காலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. நண்பகலில் ஹோமம் வளர்த்து கலச பூஜைகள் நடைபெற்று சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. மாலையில் ஸ்ரீ விநாயகர் மூஞ்சூறு வாகனத்திலும் வள்ளி தெய்வானை சமேத முருகர் மயில் வாகனத்திலும் சுவாமி அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்திலும் மற்றும் சண்டிகேஸ்வரர் செப்பு சப்பரத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தனர். தொடர்ந்து சோடச உபச்சாரணை தீபங்கள் நடைபெற்றதும் கைலாய வாத்தியங்கள் முழங்க சுவாமி அம்பாளுக்கு குடைவாயில் தீபாராதனை காட்டப்பட்டு சொக்கப்பானை ஏற்றும் நிகழ்வுக்காக சன்னதி தெருவில் எழுந்தருளினர். திருக்கோவில் சுவாமி சன்னதியில் ஏற்றப்பட்ட பரணி தீபம் மங்கள வாத்தியங்கள் முழங்க கொண்டுவரப்பட்டு அதிலிருந்து தீபம் எடுத்து சொக்கப்பானை ஏற்றப்பட்டது. ஓம் நமச்சிவாய நம என்ற கோஷத்தோடு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் அம்பாள் சன்னதி முன்பு கார்த்திகை ருத்ர தீபம் ஏற்றப்பட்டது. கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. கார்த்திகை தீப திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபத்தினை வணங்கினர். முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் விமர்சையாக நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் ஒன்று திருக்கார்த்திகை தீப திருவிழா. திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் மலை மீது சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். மலை மீது உள்ள முருகன் கோவிலில் மாலையில் சாயாரட்சை பூஜைக்கு பிறகு விநாயகர் சின்னகுமாரருக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மலை மீதுள்ள தீபஸ்தம்பத்தில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் பனை ஓலைகளால் உருவாக்கப்பட்டிருந்த சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முருகனை தரிசனம் செய்யும் போது தங்கள் மனதில் உள்ள தீய எண்ணங்களும் எரிந்து சாம்பலாகி நல்ல சிந்தனைகள் மேலோங்குவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். சொக்கப்பானை கொளுத்தக்கூடிய நிகழ்ச்சியில் கோவில் ஊழியர்கள், அர்ச்சகர்கள், பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் நேற்று முன்தினம் கார்த்திகை தீபம் சிவன் கோவில் மற்றும் முருகன் கோவில்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று விஷ்ணு கார்த்திகையை முன்னிட்டு வைணவ தலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ள 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஆஞ்சநேயர் கோவிலில் விஷ்ணு கார்த்திகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோவிலை சுற்றியுள்ள சுவர்களில் 10,000 அகல் விளக்குகளில் திரி மற்றும் எண்ணெய் ஊற்றி தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. மாலை 6 மணி அளவில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என கோஷம் எழுப்பியவாறு கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் அகல் விளக்குகளை ஏற்றினர். இதனால் கோவில் முழுவதும் அகல் விளக்கு ஜொலித்தது. இதனைத் தொடர்ந்து மலைக்கோட்டையில் மலை தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் கோவில் அருகே உள்ள கோட்டை குளத்தில் ஜலதீபம் ஏற்றப்பட்டது. இதனையடுத்து கோவில் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து ஆஞ்சநேயர் அருள் பெற்று சென்றனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அபிராமி அம்மன் கோவில் முன்னாள் அறங்காவலர் வீரகுமார், மலையடிவாரம் ஆஞ்சநேயர் திருக்கோவில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி, உபயதாரர்கள் சதீஷ், மனோஜ், தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவில் முன்னாள் அறங்காவலர் ராமானுஜம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள ஆலயங்கள், சிவாலயம் மற்றும் முருகன் விநாயகர் ஆகிய ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் முன்பு 15 அடி உயரத்திற்கும் பனை ஓலை மற்றும் பட்டாசுகளால் சொக்கப்பனை அமைக்கப்பட்டு பின்பு கோவிலில் இருந்து பெருவுடையார் பெரியநாயகி அம்மன் எடுத்து வரப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு காட்சியளித்தனர். இதனையடுத்து அவர்களுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. தஞ்சை பெரிய கோவில் முன்பு வைக்கப்பட்டிருந்த சொக்கப்பனை அபிஷேகம் செய்யப்பட்டு கொளுத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனை அடுத்து நடைபெற்ற கிரிவலத்தில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு தஞ்சை பெரிய கோவிலை சுற்றி வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். படை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினங்குடி கோவிலில் கடந்த 2014ஆம் ஆண்டு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது கும்பாபிஷேக பணிகளுக்காக சில மாதங்களுக்கு முன்பு பணிகள் துவங்கியது. தற்போது பணிகள் நிறைவு பெற்று வருகிற 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதனை ஒட்டி திரு ஆவினங்குடி கோவிலில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு யாகசாலைகள் அமைக்கப்பட்டு நேற்று பூர்வாங்க பணிகள் நடைபெற்று நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை காசி, கங்கை உள்ளிட்ட பல்வேறு புனித நதிகளிலிருந்து புண்ணிய தீர்த்தங்களை கலசங்களாக கொண்டு வரப்பட்டு பழனி கோவிலில் வைக்கப்பட்டு தற்போது யாகசாலையில் வைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது.
இதனைத் தொடர்ந்து இன்று மாலை முதல் கால யாக பூஜை துவங்க உள்ளது. நாளை 6ஆம் தேதி இரண்டாம் கால யாக பூஜைகள் நடைபெற உள்ளது. இதற்காக பல்வேறு ஊர்களிலிருந்து பக்தர்கள் 8ஆம் தேதி வருகையை அடுத்து பல்வேறு முன்னேற்பாடு பணிகளை பழனி கோவில் அறங்காவலர் குழு மற்றும் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவி ஆணையர் லட்சுமி பணிகளை தீவிரமாக செய்து வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கண்டமநாயக்கனூர் அருகே உள்ள வேலாயுதபுரம் கிராமம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சன்னாசியப்பன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வேலாயுதபுரம் கிராமத்தின் மக்கள் சார்பாக சன்னாசியப்பனுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அலங்காரமும் சிறப்பு ஆராதனைகளும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மலை உச்சியின் மேல் திருக்கார்த்திகை தீபம் பக்தர்களின் ஹரஹர கோஷங்களுடன் தீபம் ஏற்றப்பட்டது. தீபம் ஏற்றியவுடன் கண்டமனூர், வேலாயுதபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் தங்கள் வீட்டின் முன்பாகவும் விளக்கேற்றி வழிபட்டனர். முதலில் மெயின் சாலையில் உள்ள சன்னாசி அப்பனுக்கு சிறப்பு பூஜைகளும் மலை அடிவாரத்தில் உள்ள சன்னாசி அப்பனுக்கு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டது. இந்த சிறப்பு பூஜையில் தேனி, கண்டமனூர், ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிளக்கு பூஜையினை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு சிறிய தேரில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த வெண்ணியம்மனுக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.